வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒழுங்கு நடவடிக்கையில் என்ன பார்க்க போகிறோன்னா, 17Bக்கு minor punishment தரலாமா இல்லை மேஜர் பனிஷ்மெண்ட் மட்டும்தான் கொடுக்கணுமான்றதை நம்ம பார்க்க போகிறோம். 17B பொறுத்த வரைக்கும் இது நிறைய நண்பர்கள் கேட்டாங்க. 17Bன்னு போட்டுட்டாவே மேஜர் பனிஷ்மெண்ட்டு தான் கொடுக்கணும், minor punishment கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு 17A போட்டோம்னா கண்டிப்பாக 17Aல போட்டுட்டு சார்ஜ் ப்ரூவ் ஆகிடுச்சுன்னா அந்த நிரூபணமான குற்றச்சாட்டுக்கு வந்து minor punishment மட்டும்தான் கொடுக்கணும். நிரூபணமாகலாம் கண்டிப்பாக நம்ம என்ன செய்ய போகிறோம், குற்றச்சாட்டுலேருந்து அவரை விடுவிக்கப்படும். அதே போல் மேஜர் பனிஷ்மெண்ட் வந்துருச்சுனாக்க, அதாவது 17Bயில் போடணும்னா ஏன் 17Aல போடணும் 17Bயில் போடணும்னா, 17Aங்கும் போது ஒரு சின்ன சின்ன தப்புகள் செஞ்சிருக்கும் போது நம்ம 17Aல தான் போடணும். அவருக்கு சின்ன தப்பு செஞ்சிருக்க 17Aல போட்டால் தான் நம்ம சின்ன தண்டனை கொடுக்க முடியும்னு இருக்கு. ஆனால் 17Bயில் போய் ஏன் போடுறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த குற்றச்சாட்டு சொல்லும் போது சுமத்தப்படும் போது பார்த்தீங்கன்னா அது பெரிய குற்றச்சாட்டை செஞ்சிருக்கிற மாதிரி தெரியும். அதனால் நம்ம 17Bயில் போடுறோம். பிறகு அந்த குற்றச்சாட்டு தன்மைகள்லாம் பார்த்து குற்றச்சாட்டு உடைய அவர் குற்றச்சாட்டின் தன்மையை பொறுத்தா நம்ம பெருசாக இருக்குன்னு சொல்லி தான் போடுறோம். ஆனால் பிறகு வந்து அவர் கொடுக்கக்கூடிய விளக்கம், அப்புறம் விசாரணையில் ஒரு கண்டுபிடிப்பு, அப்புறம் விசாரணையில் ஒரு கண்டுபிடிப்பின் மீது மேல் விளக்கம் பெறப்பட்ட மேல் விளக்கம், இதெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் குற்றச்சாட்டை வந்து பெருசாக செய்யலை, சரிங்களா, அப்படி தெரிய வரும்போது அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்டனையை சிறு தண்டனை கொடுக்கலாம், minor பனிஷ்மெண்ட்டை கொடுக்கலாம், சரிங்களா. ஆனால் எதுக்காக இப்போ 17B போகிறோன்னா, 17Bயில் பெருந்தண்டனை மேஜர் பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு இருப்பதனால தான் நம்ம அவருக்கு 17B போடுறோம். ஏன்னா 17A போட்டோம்னாக்கா அவருக்கு மேஜர் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியாது அப்படின்றதுனால இருக்குது. அதனால் இப்போ ஒரு அரசு ஊழியர் தவறு செய்துள்ளார் என்று சான்று கிடைக்கும் போது அரசு ஊழியர் மீது குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது, சரிங்களா. அந்த குற்றச்சாட்டு சிறியதாக இருக்கும் பட்சத்தில் 17Aவாகவும் பெரியதாக இருக்கும்போது 17B ஆகவும் அரசு ஊழியருக்கு வழங்கப்படுகிறது. 17A குற்றச்சாட்டு நிரூபணமானால் அந்த அரசு ஊழியருக்கு minor punishment வழங்கப்படுகிறது. குற்றச்சாட்டு நிரூபணமாகவில்லை எனில் குற்றச்சாட்டிலிருந்து அந்த அரசு ஊழியர் விடுவிக்கப்படுகிறார். புரிஞ்சுங்களா? புரிஞ்சுங்களா? 17A பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள். அடுத்தாவது அதே போல் இவற்றில் பெரும்பாலானவருக்கு சந்தேகம் வருவதில்லை. இது அந்த 17A பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான சந்தேகம் வருவதில்லையா? அது பெரும்பாலான சந்தேகம் வர்றதில்லைன்னா அது ஒன்று 17Aன்றது minor punishment தான், minor punishment கொடுத்து முடிச்சிடுறாங்க அப்படின்றதுனால பெரும்பாலும் அவர்களுக்கு அந்த சந்தேகம் எதுவும் வர்றதில்லை.
17A பொறுத்த வரைக்கும். ஆனால் 17Bயில் போடும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, 17Bன்னு போட்டுட்டாவே மேஜர் பனிஷ்மெண்ட் தானே கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. விதி 17Bக்கு குற்றச்சாட்டு சுமத்தப்படும் போது தான் சந்தேகம் வருகிறது. அந்த சந்தேகம் எப்படி வருவது என்றால், சிறு தண்டனைக்கு 17A ஆகவும் பெருந்தண்டனைக்கு பெருந்தண்டனை என்றால் 17B ஆகும் என்று தானே விதியில் உள்ளது என்று நினைத்துக் கொள்கிறார்கள். 17A இருந்தாலும் 17B இருந்தாலும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டிலிருந்து விடுவித்துடுறோம். சரிங்களா? 17A இருந்தாலும் சரி, 17B இருந்தாலும் குற்றச்சாட்டிலிருந்து நிரூபணமாக வந்து என்ன செஞ்சிட விடுவிச்சிடறோம். சரிங்களா? அதாவது பெருசாக தவறு செஞ்சிருக்காரு, நம்ம 17Bயில் போட்டால் கூட அவர் குற்றம் எது செய்யலன்றது சூழ்நிலை, அவர் கொடுக்கக்கூடிய விளக்கங்கள், விசாரணையாளருடைய விளக்கங்கள், இதெல்லாம் கண்டுபிடிப்புகள், இதெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணும்போது பார்க்கும்போது அவர் தவறு செய்யலைன்னு நம்ம சொன்னோம்னா என்ன செஞ்சிடும், குற்றச்சாட்டுலேருந்து அவர் நம்ம விடுவிச்சிடுறோம். சரிங்களா? 17Bயில் குற்றச்சாட்டு நிரூபணமானால் பெருந்தண்டனை மட்டுமே வழங்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். இது சரியா? சரி கிடையாது, சரியில்லை. ஏன் சரியில்லைன்னா, 17Bயில் குற்றச்சாட்டு நிரூபணமானால் பெருந்தண்டனை மட்டுமே வழங்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. ஆம், குற்றஞ்சாட்டப்பட்டவர் விளக்கம், சரிங்களா? குற்றஞ்சாட்டப்பட்டவர் விளக்கம், விசாரணையின் கண்டுபிடிப்புகள், அப்புறம் விசாரணையோட குற்றச்சாட்டு நிரூபணமானதுன்னு சொல்லி சொன்னா கூட அந்த நிரூபணமானதற்கு நம்ம என்ன செய்வோம்னா, குற்றஞ்சாட்டப்பட்ட அலுவலர்கிட்ட அந்த நிரூபணமான குற்றச்சாட்டுக்கு மேல் விளக்கம் கேட்போம். அப்போ அது மாதிரி மேல் விளக்கம் கேட்கும்போது அந்த மேல் விளக்கத்துக்கு குற்றஞ்சாட்டப்பட்டவர் அளிப்பார். அப்போ அது எல்லாத்தையும் ஆகியவற்றையும் எல்லாத்தையும் இந்த எல்லாத்தையும் எக்ஸாமின் பண்றோம். இது எல்லாத்தையும் எக்ஸாமின் பண்ணும்போது பார்த்தா அவர் செஞ்சிருக்கிற தவறு பெருசா இல்லை, தவறு பெரியதா என்று முடிவு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுங்களா. இப்போ இந்த எல்லாத்தையும் எக்ஸாமின் பண்ணும்போது தவறு பெரியது என்று முடிவு செய்யும் போது மட்டுமே பெருந்தண்டனை வழங்கலாம். 17Bயில் அந்த இதெல்லாம் நம்ம எக்ஸாமின் பண்ணும்போது விளக்கம் இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து எக்ஸாமின் பண்ணும்போது அவர் தவறு செஞ்சிருக்கிறது ஒன்று பெருசாக தான் இருக்குது, அப்படி பெரியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அப்போ என்ன செய்வாங்கன்னா பெருந்தண்டனை வழங்கலாம். நிரூபணமாகும் குற்றச்சாட்டின் தன்மையை பொறுத்து தண்டனை வழங்கப்பட வேண்டும். சரிங்களா? அது ஊழியருக்கு ஒரே தரப்பு தண்டனை மட்டும், அதாவது பெருந்தண்டனை வழங்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. புரியுதுங்களா? அது அதனுடைய சூழ்நிலைகளை பார்த்து அவரோட கொடுக்கக்கூடிய அந்த விளக்கங்கள்லாம் பார்த்து அந்த விளக்கத்தில் வந்து செஞ்சிருக்கிறாரு, தவறு செஞ்சிருக்கிறாருன்னா பெருசாக செய்யலை அப்படிங்கும் போது என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, பெருசாக செஞ்சிருந்தாருன்னா பெருந்தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும், பெருசாக செய்யலாம் சிறு தண்டனை கொடுக்கலாம். 17B ஆகிறதால பெருந்தண்டனைகள் மேஜர் பெனாலிட்டிஸ் மற்றும் சிறு தண்டனைகள் மைனர் பெனாலிட்டிஸ் இரண்டுமே நிரூபணமான குற்றச்சாட்டுக்கு வழங்கப்படுகிறது. பெருந்தண்டனைகள் குற்றம் பெரிதாக அரசுக்கு பெரிய நெருக்கடிகளை ஏற்படுத்தியாக இருக்கணுமானா, அது எது மாதிரி என்ன இருக்கணும்னா, ஒரு குற்றம் வந்து பெருசாகும், அதாவது அரசுக்கு வந்து பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியாக இருக்குமானால் அப்ப என்ன செய்யலாம்னா மேஜர் பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். புரியுதுங்களா? அந்த மேஜர் பனிஷ்மெண்ட் என்னென்ன கொடுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, compulsory retirement, removal, dismissal, reduction to lower rank இந்த லோயர் போஸ்ட், இதே மாதிரி விஷயத்தை இது மாதிரி உள்ள அந்த மேஜர் பனிஷ்மெண்ட்டு கொடுக்கலாம். உதாரணமாக அந்த அதாவது குற்றச்சாட்டு வந்து பெருசா எப்படி நினைப்பீங்க அப்படின்றது ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு அரசு ஊழியர் அரசு கோப்புகளை திருடுதல், அரசு கோப்பு, முக்கியமான அரசு கோப்பு என்ன செஞ்சிடறாரு, திருடுறாரு. அப்புறம் அதை தவறாக வெளியிடுறாரு. புரியுதுங்களா? அப்புறம் பொது நிதி, அதாவது கவர்மெண்ட்டுக்குள்ள அந்த பொது நிதியை அரசு பணத்தை வந்து திருடுறாரு. சரிங்களா? அப்ப தவறாக ஒதுக்கீடு செய்யறாரு, அரசு பணத்தை வந்து தவறாக ஒதுக்கீடு செய்யறாரு. அரசு பணியில் ஊழல், அதில் சொந்த இதுல எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு சொந்தமா பெனிஃபிட் அடைகிறார். புரியுதுங்களா? இதுல எல்லாமே சொந்தமா அவர் பெனிஃபிட் அடைகிறாரு. புரியுதுங்களா? இது வந்து ஒரு பெரிய தவறுகள். இப்போ உதாரணத்துக்கு சொன்ன அந்த தவறுகள்லாம் பாத்தீங்கன்னா, அந்த ஊழல் செய்யறது, பொது நிதி திருடுறது, கையாடல் பண்ணுறது, இப்போ இது மாதிரி விஷயம்லாம் வந்து பெரிய ஒரு பெருந்தவறு தான். இப்போ இது மாதிரி பெருந்தவருக்கு என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னா மேஜர் பனிஷ்மெண்ட் தான் கொடுத்தாகணும், 17Bல கொடுத்தாகணும். அடுத்தாவது 17B போட்டிருந்தாலும் சிறு தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னோம். அப்போ 17B போட்டிருந்தாலும் சிறு தண்டனை எப்படி கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னீங்கன்னா, குறைந்த அளவிலான தவறுகள், தவறு செஞ்சிருக்கிறாரு, பட் அந்த தவறுகள் பார்த்தீங்கன்னா குறைந்த அளவிலான தவறுகள், சரிங்களா? இதை மாதிரி இருக்கும்போது அப்போ ஒரு சின்ன minor Punishment கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். 17B போட்டதால minor Punishment கொடுக்கலான்றது சின்ன சின்னதாக உதாரணங்கள் சொல்றேன் பாருங்க. இப்போ ஒரு சில உதாரணம் சொல்றேன் பாருங்களா. இப்போ எதை மாதிரியான தவறு செஞ்சு 17B போட்டிருக்காங்க, 7B போட்டிருக்காங்க. அப்போ அது எந்த மாதிரி தவறு செஞ்சிருக்காரு அவரெல்லாம் விசாரணைலாம் பண்ணும்போது பார்த்தா அது சின்ன தவறுன்றது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அலுவலக வேற நேரத்துக்கு உடனடியாக வராமை, இதனால ஒரு பெருசாக பாதிப்பு கிடையாது. ஒரு அலுவலக நேரத்துக்கு உடனடியாக வரலன்றது ஒரு சார்ஜ் போட்டிருக்காங்க, சரிங்களா? அலுவலகம் ஆரம்பிக்கிற நேரத்துக்கு சில நிமிடங்கள் தாமதமாக வந்திருக்காரு, சரிங்களா? இதுக்கு 17B போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு சின்ன விஷயம் தான், இதனால ஒரு பெருசாக லாஸ் ஒன்று ஏற்பட்டது வாய்ப்புகள் இல்லை. அதனால வந்து இப்போ இவருக்கு என்ன அது மாதிரி விஷயத்துக்கு 17B போட்டிருந்தாலும் minor Punishment கொடுக்கலாம். அடுத்த ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அலுவலக பொருட்களை தவறாக பயன்படுத்துறாரு. அலுவலக பொருட்களை தவறாக பயன்படுத்துறாரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய கம்ப்யூட்டர் இருக்குது, பிரிண்டர், கம்ப்யூட்டர் எல்லாம் இருக்குன்னு போன்ற உபகரணங்களை தனிப்பட்ட காரணங்களுக்காக பயன்படுத்துறாரு, புரியுதுங்களா? இது தனிப்பட்ட காரணம், இது ஒரு அவசரமாக இருக்கு, ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்றதுனால ஒரு சின்ன தவறாக பயன்படுத்துறாருன்னு ஒரு சார்ஜ் போட்டாங்க, சரிங்களா? இதனால ஒரு பெருசாக ஒரு நஷ்டம் கிடையாது, சரிங்களா? அப்போ இதை வேணா தவறு செஞ்சிருக்கிறார். அப்போ 17B போட்டிருந்தாலும் இது எல்லாம் எக்ஸாமின் பண்ண பார்க்கும்போது அவர் கொடுக்குற விளக்கங்கள் பார்க்கும்போது நான் ஒரு அவசரத்துக்காக எனக்கு எடுக்க வேண்டியதாக இருந்தேன், ஸோ அந்த பிரிண்டர் நான் அவசரமாக யூஸ் பண்ணிட்டேன், கம்ப்யூட்டர் அவசரமாக யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு சொல்றாரு. அப்போ அது மாதிரி சொல்லும்போது என்ன செய்யணும், ஒரு minor Punishment கொடுக்கலாம் கண்டிப்பாக, சரிங்களா? அடுத்தது அலுவலக சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தியிருக்காரு, சரிங்களா? அலுவலக வளாகங்களை சுத்தமாக வைக்காம செஞ்சிருக்காரு, கொஞ்சம் மாசுபடுத்தி வச்சிருக்காரு. அப்போ அது மாதிரி இது வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரி இதுக்கு ஒரு 17B போட்டிருந்தாலும் ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். ஏன்னா இதனால ஒரு பெருசாக லாஸ்ன்றது இல்லை, சரிங்களா? ஒரு பெருசாக நஷ்டம் இல்லை, அரசுக்கு பெருசாக ஒரு இழப்பு கிடையாது. இதுமாரி ஒரு சூழ்நிலையில வந்து நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 17 போட்டிருந்தாலும் ஒரு minor Punishment கொடுக்கலாம், புரியுதுங்களா? அடுத்தது கோப்புகளை முறையாக அடுக்கி வைக்கல, கோப்புகளை முறையாக அடுக்கி வைக்காம வந்துக்கிறார். இப்போ இதே மாதிரி விஷயத்துக்கெல்லாமே ஒரு சின்ன சின்ன உதாரணங்களை சொன்னேன். இப்போ இது மாதிரி விஷயத்துக்கெல்லாமே என்ன செய்யலாம், 17B போட்டிருந்தா கூட அது வந்து பாதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று பெருசாக இல்லைங்கும் போது minor Punishment கொடுக்கலாம். ஆனால் பாதிப்பு கொஞ்சம் பெருசாக இருக்கும்போது என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா மேஜர் பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். அதனால 17B போட்டுட்டதுனால நீங்கள் minor Punishment தான், சாரி மேஜர் பனிஷ்மெண்ட் தான் கொடுத்தாகணுன்றது கட்டாயம் கிடையாது, சரிங்களா? அப்புறம் ஏன் 17B போட்டுறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். 17B போட்ட பெருந்தண்டனை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும்போது நம்ம 17B போடுறோம். அது திரும்ப அவர் கொடுக்குற விளக்கங்கள் மற்ற எல்லா எக்ஸாமும் நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது அவர் தவறு செஞ்சது ஒன்றும் பெருசு தண்டனை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இல்லைங்கும் போது கண்டிப்பாக சிறு தண்டனை கண்டிப்பாக கொடுக்கலாம், சரிங்களா? ஆனால் அதனால சில நண்பர்கள் இது கேட்டாங்க, சரி சிறு தண்டனை என்னென்ன வரும், பெருந்தண்டனை என்னென்னு சொல்லிட்டேன். Compulsory retirement, removal, dismissal, reduction to lower rank, இந்த சீனியர் லிஸ்ட், லோயர் போஸ்ட், இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் மேஜர் பனிஷ்மெண்ட். அதேமாதிரி minor Punishment என்னென்னு கேட்டிங்கன்னா censure, increment cut, அப்புறம் வந்து ரெக்கவரி ஃப்ரம் பே, சரிங்களா? இதெல்லாமே வந்து minor Punishment. இது சம்மந்தமாக நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். minor பனிஷ்மெண்ட்டுக்கு என்னென்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், மேஜர் பனிஷ்மெண்ட் என்னென்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்றத, minor பனிஷ்மெண்ட்னா என்னென்ன வரும், மேஜர் பனிஷ்மெண்ட் என்னன்றது ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதனால் இந்த நண்பர்கள் சில பேர் கேட்டிருந்தாங்க, 17Bன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து மேஜர் பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்றதா இருக்குது அது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இந்த வீடியோ போடுறோம். 17Bன்னு போட்டிங்கன்னா மைனரும் கொடுக்கலாம், மேஜரும் கொடுக்கலாம், புரியுதுங்களா? ஆனால் 17Aன்னு போட்டோம்னா minor மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இதில் வேறு எதனா சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து இந்த RK discipline ப்ரொசீடிங்ஸில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு எதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். இது தகுந்த இன்னும் வேறு எதாவது இன்னும் டீட்டெயில் இன்னும் வீடியோ போடணும்னா நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அதை பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.